அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா, குமேத்தில் ரெண்டு கால் வெள்ளை 63 இன்ச் உயரம் இருக்கக்கூடிய பெண் குதிரை, நல்லா ஓட்டம் இருக்கக்கூடிய மார்வார் குதிரை, தொழிலில் இருக்கக்கூடிய மார்வார் குதிரை. இதோட கழுத்து ஸ்ட்ரக்சர் பார்க்கலாம் நீங்கள். கழுத்து ஸ்ட்ரக்சரு, காது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சின்ன மூஞ்சி, ஒரு அருமையான மார்வாரி ப்ரொஃபைலில் இருக்கக்கூடிய பெண் குதிரை. சுழி சுத்தம், 9 சுழி சுத்தம், கடி உதம் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குதிரை வந்து பல் சேர்ந்த குதிரை. அதனால் நல்லா தொழிலும் நல்லா தெளிவாக பண்ணுது. இந்த குதிரையை பற்றின தகவல் தெரிந்து கொள்ள, விலை விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளவும். நம்ம தொடர்ந்து பயணத்தில் இருக்கனால நம்ம வாட்ஸ்அப் பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். வேணுங்கிறவங்க மட்டும் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். குதிரை நல்லா உயரமான குதிரை, நல்ல பெண் குதிரை, நல்லா தொழிலில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமாக கிடைக்கக்கூடிய குதிரை வந்து ரொம்ப அரிதாக இருக்குது. நமக்கு இந்த குதிரை வந்து கிடச்சிருக்கு. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.